அபாயவாசில வந்து செய்யறாங்கன்னா அங்கங்களை மறைக்கிறாங்கன்ற பேர்ல வந்து ஹிஜாப் போட்டு வந்து அதை வெளியில காட்டி கொள்றாங்க. இது வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல சரியானதா இல்லை தவறானதா?
அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பெண்கள் வந்து முகத்தை மறைக்கிறாங்க, முகத்தை மறைக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டோம். அது கூடாது. நபிகள் நாயகத்துடைய மனைவிமார்கள் மட்டும்தான் முகத்தை மறைக்கணும். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் வந்து ஒரு தீர்க்க தரிசனம் சொல்ல வந்தாங்க, இறை தூதராக வந்தாங்க. அவங்க இறை செய்தியை சொல்கின்ற நேரத்துல அவங்களோட மனைவிமார்களால் அவங்க தொல்லப்படுத்தப்படக்கூடாது, அவங்களோட மனைவிமார்களால் அவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, குடும்ப பிரச்சனையோட வேற ஒழுக்க ரீதியான சீர்கேடுகள் எதுவும் வரக்கூடாதுன்றதுக்காக நபிகள் நாயகத்துடைய மனைவிமார்களை முழுசா திரையிட்டாங்க நபிகள் நாயகம் இந்த சமுதாயத்துல. இன்றைக்கு கூட அரசியல்ல நாங்க பாக்குறோம், பல தலைவர்கள் இருக்கிறாங்க. தலைவர்கள் சரியா இருந்தாலும் மனைவிமார்கள் பல பிரச்சனைகளை போட்டு தலைவர்களோட மானத்தை வாங்குறத பாக்குறோம். உதாரணங்கள் எனக்கு சொல்லலாம் நிறைய. அண்மை காலத்துல கூட ஒரு அமைச்சர் என்ன செஞ்சார், முன்னாள் அமைச்சர் ஒருவர் வீடு அமைச்சரா இருந்தாரு, அவருடைய மனைவியால படாத பாடுபட்டார் அவரு. அப்ப இந்த மாதிரி மனைவிமார்களால ஒரு துறையில வந்து அரசியல் துறையிலேயோ அல்லது ஆன்மீக துறையிலேயோ இருக்கக்கூடியவர்கள் வந்து நிறைய விமர்சிக்கப்படுவாங்க. அப்படி விமர்சனம் வரவே கூடாதுன்றதுக்காக வேண்டிதான் நபிகள் நாயகத்துடைய மனைவிக்கு கூடுதலான பல சட்டங்களை இறைவன் போட்டு அவங்கள பாதுகாத்து வச்சுட்டான். அவங்க தவறு செஞ்சா கூட ஏனைய பெண்கள் போல இல்ல, 2 மடங்கு தண்டனை இறைவன் சொல்லிட்டான். அந்த அளவுக்கு அவங்களுக்கு சட்ட திட்டங்களை கூடிய போட்டு அவங்கள பாதுகாக்க நினைச்சிட்டான். அது அவங்களுக்கு மட்டும் உள்ளது. 11 பேருக்கு மட்டும்தான் இந்த சட்டம், வேற யாருக்கும் முகம் மூடுற சட்டம் இல்லை. அப்படி யாராவது முகம் மூடி இருந்தா அவங்க மறைமுகம் என்ன சொல்ல வர்றாங்க, நானும் நபிகள் நாயகத்துடைய ஒரு மனைவிதான் என்று சொல்ல வர்றாங்க. இது பெரும் பாவம். ஏண்டா உம்மாத்துல் மூமினின், நபிகள் நாயகத்துடைய மனைவிகள் என்பது ஏனைய இறை விசுவாசிகளுக்கு தாயுடைய அந்தஸ்தை சேர்ந்தவர்கள். அது அந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் கொடுக்காத ஒரு அந்தஸ்தை நாங்களா என்ன செய்ய முடியாது, எங்களுக்கு எடுக்க முடியாது. இந்த அளவுக்கு கண்டிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது முகம் மூடுறது. மற்றபடி இந்த அபாயா உடுக்கிறோம் என்ற பேர்ல ஆடையை வந்து டைட்டா உடுக்குறாங்க, அபாயாவை டைட்டா உடுக்குறாங்க, அபாயா உடுக்காத மாதிரி என்று சொல்றாங்க. இது நல்லமான்னு கேட்கிறாங்க. கூடாது, மார்க்கம் தடுக்குது. அபாயா ஹிமாருடைய சட்டம், ஹிஜாபுடைய சட்டம் சம்பந்தமா இறைவன் சொல்ற நேரத்திலேயே வல் யதுரிபுன பி ஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, அவர்கள் தங்களுடைய ஜுயூபுகள் மீதுதான் அவர்கள் என்ன செய்யணும், ஹிமார்களை போட்டுக் கொள்ள வேண்டும். ஹிமார்கள் என்றா முக்காடு. முக்காடை எப்படி போடணும் என்று சொன்னா தன்னுடைய மார்பகங்களை மறைக்கக்கூடிய விதத்துல போடணும். கூடுதலா இந்த ஆடை இறுக்கமா உடுக்கிறவங்க வந்து மார்பகத்தை தான் வெளிப்படுத்தி காட்ட பார்ப்பாங்க இறுக்கத்துல. இதுதான் யதார்த்தமானது. இப்படி இல்லாம நீங்க ஹிமார்களை போட்டு மார்பகங்களை தான் மூடணும் என்றே முதல்ல சொல்லுது. ஏனைய பகுதிகளை வந்து நீங்க லூசா விடுங்க, கன்ஃபார்மா நீங்க என்ன செஞ்சிடணும், மார்பகம் பகுதியை விளங்காத விதத்துல டைட் ஆகாத விதத்துல நீங்க மறைக்கணும் என்று சொல்லி இஸ்லாம் சொல்லுது. அதை கடைபிடிக்காமலே இவங்க வந்து போட்டாங்கன்னா இவங்க என்ன ஹிஜாபா போட்டிக்கிறாங்க, அல்லாட சட்டத்தை வந்து கேலி கூத்தாக்குறாங்கன்னு அர்த்தம். அப்ப ஆடை வந்து இறுக்கமானதாக இருக்கக்கூடாது, உள்ளே இருக்கக்கூடியது வெளியில தெரியக்கூடிய விதத்துல இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சில நிபந்தனைகளை இஸ்லாம் வச்சிருக்குது. இந்த அண்மை காலத்துல சென்னையில எஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய, SM என்று சொல்லக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல ரெண்டு பெண்மணியும் ஒரு ஒரு இளைஞனும், ரெண்டு யுவதிகளும் ஒரு இளைஞனும் சேர்ந்து ஒரு ஆடையை தயாரிக்கிறாங்க. என்ன ஆடைன்னு சொன்னா அது உள்ளாடை. அந்த உள்ளாடையில ஒரு சர்க்கிட்டை போட்டு வச்சுட்டாங்க. சர்க்கிட் யாராவது அந்த உள்ளாடையை டச் பண்ணாங்கண்டா சர்க்கிட்ல வந்து எலக்ட்ரிக்கல் ஷாக் வந்து டச் பண்ணவர் வந்து மூர்ச்சியில இருந்து விழுந்துருவாரு. ஏனண்டா இந்த ஆடைகள்ல உள்ளுக்கு இருக்கிறது வெளியில விளங்குற மாதிரி உடுக்கிறதால நிறைய பேருக்கு மனநோய் வாரது. உள்ளாடையை பார்த்தாலே சில ஆண்களுக்கு மனநோய் வந்துடும். எப்படியாவது அவருடைய உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு ஏதாவது பண்ணிடணும் என்று சொல்லி எல்லாம் பிரச்சனைகள் வந்தது. கொஞ்ச நாள் அந்த கிரீஸ் யக்காண்டு ஒருத்தன் திரிஞ்சு கொண்டிருந்தான். அவன் வேலை இப்படிதான். அந்த பெண்களை வந்து என்ன செய்யறது, பெண்களோட உள்ளாடையை திருடுறது, பெண்களை வந்து முஸ்லீம் பெண்களை வழிமறைக்கிறது, தடுக்கிறது, அவங்கள ஃபித்னா பண்றது, இந்த வேலையை பார்த்து கொண்டிருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன பனிஷ்மெண்ட்டா, உள்ளாடைகளை சர்க்கிட் வச்ச உள்ளாடையை நாங்க தயாரிச்சிருக்கிறோம், யாராவது டச் பண்ணி பாரு, ஒரு ஆம்பளை இருக்கிறியா, முடியுமெண்டா டச் பண்ணு, உனக்கு வந்து சர்க்கிட்ல எலக்ட்ரிக்கல் ஷாக் பட்டுரும் என்ற அளவுக்கு உள்ளக்கு இருக்கக்கூடிய ஆடைகள் கூட வெளியே தெரிய கூடாதுன்றதுல முஸ்லீம் அல்லாத பெண்கள் இன்றைக்கு கவனமா இருக்கிறாங்க. அப்ப முஸ்லீம் பெண்கள் இருக்கலாமா? இருக்கக்கூடாது, மறைக்கணும், கண்டிப்பா மறைக்கணும். தன்னுடைய அழக கணவன்மார்களுக்கு மட்டும் என்ன செய்யணும். எங்க பெண்கள் என்ன பண்றாங்கன்னா வெளியில போற நேரத்துல ரொம்ப அலங்காரம் பண்ணிட்டு வீட்டுல இருக்கிற நேரத்துல பழைய பாவாடையை கட்டி கொண்டு இருக்கிறாங்க. வீட்டுல இருக்கிற நேரத்துல தான் கணவனுக்கு அழகா இருக்கணும். கணவனை வந்து எப்ப பார்த்தா இவன் மூஞ்ச தான் பார்த்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி அவனை கணக்கெடுக்கிறதே இல்லை கணவன்மார்களை. கணவன்மார்கள் மத்தியில அலங்காரத்தை பண்ணி அப்படி என்ன செய்யணும், எங்கட கணவன்மார்களை அங்க இங்க பாத்துறாதடா, நான் அழகா தான் இருக்கிறேன்னு அப்படி கவனத்தை வந்து எங்க பக்கத்துல வைக்கிற மாதிரி ஆடைகள்ல மாற்றங்கள் பெண்கள் கொண்டு வர வேண்டும். அதை பண்ணாம இவங்க வந்து வெளியில போற நேரத்துல இல்லாத பொல்லாத அலங்காரங்கள் எல்லாம் பண்ணி மார்க்கத்துக்கு முரணாக நடந்து கொள்றாங்க. இது இஸ்லாம் தடுக்குது. ஹிஜாப் என்ற பேருக்கு இல்ல இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுக்குது. சட்டத்தை கடைபிடிக்கிறார்களா, ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்கிறார்களா? இஸ்லாத்துல பேரளவுல சொல்லக்கூடிய எதையும் இஸ்லாம் அங்கீகரிக்காது. கொள்கையை பார்க்கும். சரியான கொள்கை இருக்குதா? நீங்க ஹிஜாபே போட்டு வர்றீங்க, அது தப்பு செய்றீங்க, தப்பான முறையில நடக்கிறீங்க. அல்ல அப்ப ஹிஜாப் போட்டாங்க எனவே நல்ல புள்ளன்னு நல்லா எடுப்பாங்களா? ஹிஜாப் வந்து ட்ரெஸ்ல வேறொரு சட்டம் இருக்குது. குழஞ்சி பேசக்கூடாது, வளையக்கூடாது, நெளியக்கூடாது. சில பெண்கள் வந்து வீட்டுல போன் எடுக்கிற இடத்துல ஹலோ என்று அவங்களோட ஒரு பேச்சில் ஆரம்பிச்சாங்கன்னு வைங்க, அங்க ஹலோ சொன்னவன் அப்படி கீழே விழுந்துருவான். என்ன யாருடா ஹலோ சொன்னது, திரும்ப மிஸ் கால் ஒன்று அடிப்போமே. இப்படி பேச்சில் ஹிஜாப் இருக்கணும். அதுக்காக யாரு வெய் போனா வா வேண்டாம், ஒத்தனை வீட்டுக்கு வந்து என்ன செய்ய மாட்டான், போன் பண்ணவே மாட்டான். இங்க ஒரு போன் பண்ணா ஏதோ ஒரு பேய் பிசாசு இருக்குது, அதோட பேசவே முடியாதுன்னு அப்படியே இருக்கக்கூடாது. நடுத்தரமாக குலைந்து பேசாமல், வலிஞ்சு பேசாம, நெளிஞ்சு பேசாம, ரொம்ப வளைஞ்சி போகாம அழகான முறையில் ஒரு நடுத்தரமான முறையில பேச்சுவார்த்தைகளை பெண்கள் ஈடுபடுத்திக் கொள்ளணும். அதுவும் ஒரு ஹிஜாப் தான், பெண்களுடைய ஒரு சட்டம் தான். இப்படி கடைபிடிச்சால் தான் அவங்க ஹிஜாப் சட்டத்தை பேணியவர்களாக கருதப்படுவார்களே தவிர சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ட்ரெஸ் உடுக்கிறது வந்து இஸ்லாம் பார்க்கல.
முடிச்சுக்கொள்வோமா? இது போன்ற நிகழ்ச்சிகள் அப்ப எங்க நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுல முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் அதிகமான முறையில் நாங்கள் அழைச்சி அவர்களுக்கு இஸ்லாம் சம்பந்தமான சந்தேகங்களுக்கு தீர்வு வழங்குறது தான் எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில ஒரு மத குருவே வந்து மிக முக்கியமான கேள்விகளை முன்வைச்சது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு அம்சமாக இருந்தாலும் எங்களுடைய முஸ்லிம் சமுதாயம் தரப்பில் களப்பணி செய்தது மிகவும் குறைவாக இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கக்கூடியதாக இருக்கிறது. முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு எங்களோட ஆர்வம் ரொம்ப குறைஞ்சி இருக்குதுன்றதை இந்த நிகழ்ச்சியூடாக நாங்கள் கண்டறிஞ்சிருக்கிறோம். எனவே எதிர்காலத்தில் நாங்கள் செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள்ல நாங்க தான் கலந்து கொள்ற மாதிரி இருக்காம முஸ்லீம் அல்லாத சகோதரர்களை அதிகம் அதிகம் கலந்து கொள்ள வைக்கக்கூடிய விதத்துல, ஏண்டா இலங்கையில பட்டிமன்றங்கள் எல்லாம் நடத்துறது கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுல பட்டிமன்றம் நடத்தி பேச்சுக்களை ரசிச்சு கேட்கக்கூடிய மனோபாவம் வந்து மக்கள் மத்தியில இருக்குது. இலங்கை மக்களுக்கு அப்படி கிடையாது. இதுதான் நாங்க இந்த மார்க்கத்தை சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய விதத்துல செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள் முஸ்லீம் அல்லாதவர்களே வந்து கேட்கக்கூடிய விதத்துல நாங்கள் செய்யறதாக இருந்தா அவங்களுக்காக நாங்கள் கூடுதலான களப்பணி செய்யணும், கூடுதலான முயற்சி செய்யணும். ஒரு லீவு நாள்ல அவங்கள கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்க்கு அவங்களா வருவாங்கன்னு எதிர்பார்த்து இருக்க கூடாது. நாங்களா போய் முயற்சி செஞ்சு அந்த மக்களை கொண்டு வந்தாங்கன்னு அவங்க வந்தாங்கன்னு வைங்க, அவங்க அதுல பொறுமதியை விளங்கி கொள்வாங்க. ஆனா அவங்க வராம விட்டாங்கன்னு சொன்னா நாங்க பாடுபடுறதுல அர்த்தமற்றதாக போய்விடும். ஏதோ ஒரு விதத்தில் அல்லாஹ் தாலா ஒரு சில சகோதரர்களை வர வச்சு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக முடித்து தந்தான். அதற்கு வல்ல ரஹ்மானுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய குறைபாடுகளை நாங்கள் சரியான முறையில் உணர்ந்து எதிர்காலத்தில் சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சிகளை நடைபெறுவதற்கு நடத்துவதற்கு முழு மூச்சாய் நாங்கள் பாடுபட வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். வந்தவர்கள் அனைவர்களுக்கும் ஜஸாக்கல்லாஹு ஹைர். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.